நீதி வேண்டும், நீதி வேண்டும், எங்கள் சகோதரிக்கு நீதி வேண்டும் வேண்டும். இதுதான் நிலையா, இதுதான் நிலையா, இந்த இதுதான் நிலையா, இதுதான் நிலையா, இந்த இந்திய நாட்டில் இதுதான் நிலையா? உயிர்காக்கும் மருத்துவரின் உயிருக்கு பாதுகாப்பில்லை, உயிர்காக்கும் மருத்துவரின் உயிருக்கு பாதுகாப்பில்லை. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய். மத்திய அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. மத்திய அரசே, மாநில அரசே, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
மருத்துவ மாணவிக்காக அவர்கள் ஒரு உணர்வுபூர்வமான அஞ்சலியை செலுத்தினார்கள். இது நம்ம நம்முடைய அனைவருடைய நெஞ்சிலும் மருத்துவ சங்கம் மற்றும் நம்முடைய போஸ்ட் கிராஜுவேட்ஸ் அசோசியேஷன் மற்றும் பயிற்சி மருத்துவ அசோசியேஷனோடு சேர்ந்து நடத்துகின்ற எல்லா விதமான போராட்டங்களும். இளம் வயது மருத்துவர், பல்வேறு கனவுகளோடு வந்த அந்த மருத்துவர் தன்னுடைய பணிபுரியும் இடத்திலேயே ஒரு பலாத்காரத்துக்கு உட்பட்டப்பட்டு மரணமடைந்தது நம் அனைவரையும் நெஞ்சையும் உலுக்கியது. அனைத்து நபர்களும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு மிக அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும். இது ஒரு கோரிக்கை. மற்றது, இதுதான் நம்முடைய மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள்
ஒரு சட்டம், அதிலும் அந்த சட்டத்திலிருந்து தண்டனை கிடைப்பதற்கான கால அவகாசமும் அது குறுகிய கால அவகாசமாக செய்தவர்கள் அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு, யாரோ போக்குக்காக யாரோ ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சோம் கணக்கு காட்டிட்டோம் என்பது அல்ல. யார் தூண்டுதல் எங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். சாந்தனு சென் என்கிற ஒரு நம்முடைய இந்திய மருத்துவ கழகத்தினுடைய இந்திய தலைவராக இருந்தவர், அவர் ஆளும் கட்சியில் உள்ள ஒரு பொறுப்பில் வந்து குரல் கொடுத்த நிமித்தமாக அவருக்கு கட்சியில கொடுக்கப்பட்ட பதவி கூட பறிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது.
பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கு ஏற்படுகின்ற கடைசி மரணமாக இது இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறி, என்எம்சி போன்ற அமைப்புகள், எல்லா யூனிவர்சிட்டிகள் மற்றும் எல்லாவற்றிற்கும் நம்முடைய இந்த அழுத்தமானது, நாம் கொடுக்கின்ற இந்த ஒன்றிணைந்து கொடுக்கின்ற அழுத்தம் அவர்களையெல்லாம் ஏற்பட்டப்பட்டு இதுவே கடைசி மரணமாக ஒரு இந்த மரணமாக இருக்க வேண்டும் என்பதை கூறி நாம் இந்த நேரத்தில் இந்த தர்ணாவிலே கலந்து.